அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் உள்ளமும் வாழ்க்கையும் என்ற தலைப்பில் ஒரு பகுதி பார்த்தோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது இரண்டாவது பகுதி. மனிதன் அவன் இதயத்தின் காவலாளி. அதனை காப்பவனும் அவன்தான், பாதுகாப்பவனும் அவனேதான். இந்த கடமைகளை அவன் கவனமாகவும் செய்யலாம், அது கவனம் இல்லாமலும் செய்யலாம். ஆனால் அவன் தன் இதயத்தை மிகவும் காக்க வேண்டியது அவசியம். மனம் ஒரு குரங்கு என்று சொல்வார்கள். அந்த மனமானது இடம் விட்டு இடம் தாவக்கூடிய இருக்குது. அதனால் அந்த மனதை நாம் ஒருநிலைப்படுத்தி செய்ய வேண்டிய நல்ல செயல்களை செய்ய வேண்டும். அதனை அவன் ஆர்வத்துடன் கவனித்து அதிகம் தூய்மைப்படுத்த வேண்டும். தவறான எண்ணங்களை எண்ணாமல் அவன் தன்னையே தான் நன்கு காத்து கொள்ள வேண்டும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்று வள்ளுவர் பெருமான் கூறியிருக்கார். அப்போ நம் மனதில் எண்ணுகின்ற எண்ணங்களை நல்லதாக எண்ண வேண்டும். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இவை இல்லாத நல்ல எண்ணங்களை நாம் எண்ண வேண்டும். இதுவே அறிவு பெறுவதற்கும் அருள் அடைவதற்கும் வழியாகும். ஆனால் அவன் ஒழுங்கீனமாகவும் கவனமில்லாமலும் தன் வாழ்வை உருவாக்கும் மிக பிரதான வேலையை அலட்சியம் செய்துவிட்டு வாழலாம் தான். ஆனால் அது நிச்சயம் அவனை துன்பத்தில் தள்ளிவிட்டுவிடும். வாழ்க்கை என்பது இரண்டு முறை இருக்கிறது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை நெறி, எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற வாழ்க்கை நெறி அவனை துன்பத்துக்குள் தள்ளிவிடும். வாழ்க்கையின் சகலமும் மனத்திலிருந்தான் புறப்படுகின்றன. ஒவ்வொரு மனிதனும் தனக்கு மகிழ்ச்சி வழி திறந்திருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ளட்டும். தன் மனதை ஆளும் வலிமையும் தன் லட்சியத்திற்கேற்ப அதனை அமைத்து கொள்ளும் ஆற்றலையும் தான் பெற்றிருப்பதை அவன் கண்டுகொள்ளட்டும். அவன் அதனை மட்டும் கண்டுகொள்வானாயின் அவன் மிகச் சிறந்த எண்ணம் செயல் பாதையில் உறுதியாக ஒரு சிறிதும் தளராமல் நடக்கலாம். அவனுக்கு வாழ்க்கை அழகானதாகவும் புனிதமாயும் அமைந்துவிடும். விரைவிலோ சற்று தாமதித்தோ அவன் எல்லா தீமைகளையும் குழப்பங்களையும் துன்பங்களையும் விரட்டி அடிப்பான். ஏனெனில் தன் இதயத்தின் வாயிலை தளராத கவனத்துடன் காக்கும் ஒருவன் அறிவு, அமைதி இவற்றில் குறைவாயிருக்க இயலவே இயலாது. அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தினுடைய மனமானது நல்ல எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றின் வழி நடக்கிறது. அப்படி வாழக்கூடியவர்களுடைய வாழ்க்கை என்றும் குறைவில்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அமையும். இந்த பகுதியை பாருங்கள். வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய சில நல்ல செய்திகள் தான் உங்களுக்கு தொடர்ந்து பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் என்றும்.